நம் வலிமையை குன்றச் செய்யும் சிலரிடமிருந்து நாம் சற்று விலகியே இருப்போம். அவர்களால் நம் முன்னேற்றம் முடங்கக்கூடும். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை ஒன்றுக்கு மூன்று முறை நாமே சிந்தித்து செய்யத் தொடங்குவோம். அங்கே தோல்விக்கு இடமிருக்காது. காலம் கனியட்டும் என்று நாம் காத்திருந்தால் காலம்தான் வீணாகும். நமது முயற்சியில் எவ்வித தொய்வும் இல்லாமல் முயன்று கொண்டே இருப்போம். அனுபவம் நிறைந்த ஒரு நபரை நமது வழிகாட்டியாக வைத்துக்கொண்டு அவரிடம் நம் எண்ணங்களை சொல்லும்போது அவர் கூறும் வழிமுறையில் நாம் சென்றால் ஆபத்தும் இருக்காது, தோல்வியும் இருக்காது. ஒரு முடிவை எடுக்கும்போது பதற்றமோ அவசரமோ கோபமோ நம்மிடம் இல்லாத போது முனைவோம். அதுவே துன்பம் இல்லாத முடிவாகும். ஒருவருக்கு நம்மை பிடிக்கவில்லையா, இல்லை அவர்களை நமக்கு பிடிக்கவில்லையா, அப்போது அந்த இடத்தை விட்டு கடந்து சென்று விடுவோம். அதுவே நமக்கு நன்மை பயக்கும். அன்பு நேசங்களே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த் தங்கராஜ்.